அனைவருக்கும் வணக்கம். சங்ககிரி நகராட்சியில் வீடு கட்டுறதுக்காகவோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ ஒரு வீட்டு மனையை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இதோ உங்களுக்காகவே நம்ம கேஎம்எஸ் கார்டன் அப்படிங்கிற டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட கொண்ட வீட்டு மனையை நம்ம சேனல் மூலமாக விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சி கேட்டு, வீட்டுமனையை சுற்றியும் compound wall, water tank, pipe line connection, 30 அடி அகலத்துக்கு ஃபேவர் பிளாக் ரோடு, ட்ரைனேஜ் வசதி, இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு அடிப்படையான அனைத்து வசதிகளோட ஆல்ரெடி நம்ம வீட்டு மனைக்குள்ளேயே 6 வீடுகள் குடி வந்துருச்சுங்க. அதனால் குடியிருப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டு மனையை நம்ம வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கோம். ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நம்ம கம்பெனி சார்பாகவே இந்த வீட்டு மனையை நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் இந்த சொத்தை நீங்கள் வந்து உங்கள் பேரில் கரையம் பண்ணிக்கலாம். அருமையான வீட்டு மனை. உங்கள் எதிர்காலம் சிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேவிங்ஸை வந்து நிலத்தில் முதலீடு பண்ணுங்கள். அது மட்டும் தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை தரும். இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.